கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா, கடந்தாலும் உள்ளத்தின் உள்வாழ்பவா, கருணை உன் வடிவல்லவா. வானம் பறந்தாலும் அங்கும் உன் மேன்மை தங்கும், கடலாழம் சென்றாலும் உன் ஞானம் பொங்கும், எங்கெங்கும் தெய்வீகமயமல்லவா, கருணை உன் வடிவல்லவா.
மக்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல் இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசு மக்கள் மீது பரிவும் இரக்கமும் காட்டியதை நற்செய்தி பல இடங்களில் சுட்டிக்காட்டுகிறது. ஆயர் தம் ஆடுகளை கரிசனையோடு கவனித்து பாதுகாத்து வழிநடத்துபவர். அவருடைய ஆடுகள் மீது அவருக்கு அன்பு உண்டு, பாசம் உண்டு. நற்செய்தி நூல்கள் இயேசுவை நல்ல ஆயராக சித்தரிக்கின்றன. ஆயராகிய இயேசு தம் சீடராகிய ஆடுகள் மீது காட்டுகின்ற பரிவுக்கு எல்லை இல்லை. ஆடுகளை மேய்ப்பவர்கள் தங்கள் மந்தை மீது காட்டுகின்ற அன்புக்கு இயேசு தம் மக்கள் மீது காட்டுகின்ற அன்புக்கும் வேறுபாடு உண்டு. இயேசுவின் அன்பு உண்மையிலேயே மனித பண்பின் உச்ச வெளிப்பாடு. கடவுளின் அன்பு மனிதரை அரவணைத்து பாச கயிற்றால் பிணைத்து இணைத்து கொள்ளும் பண்புடையது. இத்தகைய அன்பையே இயேசு நம்மீது காட்டுகிறார். உலக அளவிலான எந்த அன்பும் கடவுள் அன்புக்கு நிகராகாது. ஆக இயேசு நம்மீது காட்டுகின்ற பரிவு செயலாக பரிணமிக்கிறது. மக்கள் மீது பரிவு கொண்ட இயேசு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். இயேசுவின் முக்கிய போதனை இறையாட்சி பற்றியது என்பது தெளிவு. எனவே இயேசு மக்களுக்கு இறையாட்சி பற்றி கற்பிப்பது அவர் மக்கள் மீது கொண்டுள்ள பரிவின் வெளிப்பாடு என்பது தெளிவு. அன்பினால் தூண்டப்பட்ட இயேசு மக்களுக்கு கடவுளின் அன்பை அறிவித்ததிலே வியப்பில்லை. நாமும் பரிவு எனும் பண்புடையவர்களாக மாற வேண்டும். எங்கே அன்பும் பரிவும் உள்ளதோ அங்கே பிறர் மட்டில் அக்கறை வெளிப்படும். அந்த அக்கறையின் தூண்டுதலால் நாம் பிறரோடு இறை ஆட்சி பற்றிய மகிழ்ச்சி தரும் செய்தியை பகிர்ந்திட நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்படுகிறோம். இதை இயேசு நமக்கு முன்னுதாரணமாக காட்டியிருக்கிறார். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள் மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகம் ஊறும் உனதன்பை புரியாமலே. வெளியெங்கும் சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள் மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகமூறும் உனதன்பை புரியாமலே. தொடும் தூரம் இருந்தாலும் நீதான் என்றே உணராத நிலை மாற்றுவாயோ. உந்தன் கடல் போன்ற அன்பின் துளி போதும் வாழ்வேன், ஒளி உண்டு வாழும் மலர் போல ஆவேன். மனவாசல் திறந்தே உன்மயமாகுவேன், கருணை உன் வடிவல்லவா.